வணக்கம், இது உங்க Tamil Trends. 2019 மக்களவை தேர்தல் சிதறும் ஓட்டுகள், செல்வாக்கு யாருக்கு? உளவுத்துறை ரிப்போர்ட். இன்னும் நீங்க இந்த Tamil Trends channel subscribe பண்ணலனா உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. உள்ளூர் பிரச்சனைகளை பொறுத்து வரும் மக்களவை தேர்தலில் மண்டலம் வாரியாக ஓட்டுகள் சிதற வாய்ப்புள்ளதாகவும் அதனால் தேர்தலில் ஜெயிக்கப் போவது யார் என்பதை இப்போதைக்கு தீர்மானிக்க முடியாத சூழலை நிலவுகிறது என்றும் உளவுத்துறை போலீசார் தெரிவிக்கின்றனர். ஜெயலலிதா மறைவுக்கு பின் முதல்வர் கே பழனிசாமி தலைமையில் தொடரும் அதிமுக அரசை மத்திய பாஜக வழி நடத்துகிறது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் தமிழக நலன் கருதியே பாஜகவுடன் நெருக்கமாக செயல்படுகிறோம் என அதிமுகவினர் பதில் அளிக்கின்றனர். டெல்டா பகுதியில் கொண்டு வந்த ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டத்திற்கு எதிர்ப்பு, கஜா புயல் பாதிப்பு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான துப்பாக்கிச்சூடு, தேனி மாவட்டத்தில் நியூட்ரினோ திட்டம், கொங்கு மண்டலத்தில் 8 வழி சாலை, விவசாய நிலங்களில் உயர்மின் கோபுரம் அமைக்க அனுமதி போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் மாவட்டம் வாரியாக இளைஞர்கள், அமைப்பு ரீதியானவர்கள், விவசாயிகளை பாதிக்கும் வகையில் உள்ளன. இது போன்ற சில பிரச்சனைகள் ஆளும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக அமையும். இது 2019 மக்களவை தேர்தலில் எதிரொலிக்கலாம். அப்போது கட்சி ஓட்டுகள் தவிர பிற ஓட்டுகள் சிதற வாய்ப்பு அதிகமாக உள்ளது என உளவுத்துறை கூறுகிறது. இது தொடர்பாக பெயர் வெளியிட விரும்பாத உளவுத்துறை போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், மக்களவை தேர்தல் மூலம் மத்தியில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார் என்பதை விட தமிழகத்தில் எந்த கட்சிக்கு செல்வாக்கு அதிகம் என்பதே பிரதானம். ஏற்கனவே களம் கண்ட பாஜக, காங்கிரஸ், அதிமுக, திமுக, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், புதிய தமிழகம், தேமுதிக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளுடன் புதிதாக அமமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட புது கட்சிகளும் வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிடுகின்றன. கமலஹாசன் அவரது ரசிகர்கள் ஓட்டுகளுடன் கணிசமாக இளைஞர்கள் ஓட்டுகளை பிரிக்கலாம். அதிமுக, அமமுக குழப்பத்தால் நிர்வாகிகள், தொண்டர்கள் யார் பக்கம் என முழுமையாக தீர்மானிக்க முடியாத சூழலில் இத்தேர்தல் அதற்கு விடையளிக்கும். மண்டலம் வாரியாக எழுந்துள்ள பிரச்சனைகளை பொறுத்து இளைஞர்கள், விவசாயிகள் அமைப்புகள் ஓட்டுகள் சிதறும். வட மாவட்டங்களில் பாமகவுக்கும், டெல்டா பகுதியில் கஜா புயலால் ஆளும் கட்சிக்கு எதிராகவும், தூத்துக்குடி உட்பட தென் மாவட்டங்களில் அமமுகவுக்கு ஆதரவாகவும், கொங்கு மண்டலத்தில் ஆளும் கட்சிக்கும் ஆதரவு இருக்கும் என்றாலும் சமூக வலைதளங்கள் தாக்கம் அதிகரிப்பால் தமிழகத்தில் உள்ள 2.5 கோடி இளைஞர்கள் ஓட்டு யார் பக்கம் என தீர்மானிக்க முடியாது. இவர்களை வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக அமையலாம். தேர்தல் தேதி, தொகுதி ஒதுக்கீடு, வேட்பாளர் தேர்வை பொறுத்து ஒவ்வொரு கட்சிக்கும் செல்வாக்கு நிலைப்பாடு மாறும் என்று அவர் தெரிவித்தார். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.